ஹலோ ஃபர்ஸ்ட், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஹே செம்மல்ல அப்படின்ட்டு ஒரு பயங்கர சர்ப்ரைஸ் ஆன இந்த அப்டேட் பார்க்கும்போது, சிந்து பைரவி இந்த சீரியலில் நம்மளுடைய சுவாமியோட முன்னாள் பேர் எஸ் நுவை நென்னா பிரேமாவில் நடித்த பவித்ராவும், அதே சமயம் நம்மளுடைய திரவியம் சைடில் பார்த்திங்கன்னா பவித்ரா அப்படின்ட்டு ER1ல் பண்ணியிருந்தாங்க நம்ம பவி. ஆனால் இந்த பவி கூட புதுசாக அவர் ஜாயின் பண்ணியிருக்கார். ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை ரவீனாவுக்கு இவர் பேர் அப்படிங்கிற மாதிரி. Not sure, but ஆனால் ப்ரமோவில் பார்க்கும்போது அப்படி ஒன்று தெரிஞ்சுது. செல்லம்மா சீரியலில் வருவார் இல்லையா மாணிக்கம், அவர் தான். ஸோ சச்ச ஒரு லவ்லி ப்ரமோ. ஒரு பொண்ணு வந்து எவ்வளோ அழகாக லவ் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ எனக்கு திரவியம் இந்த சீரியலில் இந்த மாதிரி ஒரு வியூவில் கனெக்ட் ஆனதில் ஹாப்பி. ப்ரமோ பார்க்கும்போது சூப்பராக இருக்கலன்ட்டு. ER1க்கு அப்புறம் அவரை நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு ப்ரமோ பார்த்துருக்கேன். கடவுளே, அதே மாதிரியே சீனும் வந்துடணும். ஏன்னா ER2ல் அப்படி தான் ஜீவா ஃபஸ்ட்டு சூப்பராக காமிச்சாங்க. அப்புறம் எனக்குள்ளே கேள்வியாக வந்துட்டு இருந்துச்சு. சரி வேண்டாம், வீடியோ போட வேண்டாம் அப்படின்ட்டு இருந்தேன். அதே மாதிரி இந்த இப்போ ரீசெண்டாக ட்ரிபிள் வீலையுமே எனக்கு சில கேள்விகள்லாம் இருந்துச்சு, வருத்தமும் இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த சீரியல் அதையெல்லாம் கடந்து ஒரு சந்தோஷத்தை பர்சனலாக எனக்குள்ளே கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான். இதுதான் காரணம் அந்த சீரியல் பற்றி நான் கொடுக்காததுக்கு, அப்டேட்ஸ் கொடுக்காததுக்கு ரொம்ப வருத்தத்துலேயே இருந்தேன். உண்மையாலுமே எங்காச்சும் சொல்லி சில உண்மைகளை நான் பேசிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். திரவியம் ஃபேன்ஸ்க்கு பெரிய சாரி. பட் இந்த சீரியல் ப்ராமோவே அட்டகாசமாக இருக்குது. ஒரு பொண்ணு துரத்தி துரத்தி லவ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது எப்படி இருக்குது பார்க்க, எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குல்ல. ஸோ திரவியக்கு இப்படி ஒரு ப்ரமோ செம்மையாக இருக்குது. பவித்ரா உண்மையுமே நுவனேனா பிரேமா வந்து நான் தமிழ் வெர்ஷனில் நீ நான் காதல் பார்க்கும்போது அதில் அப்போ அந்த ஹீரோயினும் எவ்வளோ ஒரு க்யூட்டாக, ஸ்மார்ட்டாக, ஆக்டிவாக அது மாதிரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அடிக்கடி நினச்சி பார்ப்பேன். ஸோ நான் சுவாமி நினைக்கிற மாதிரி அந்த பக்கமும் அவங்களோட ஆக்டிங்கும் நினச்சிருக்கேன். ஏன்னா இங்கே சூப்பராக பண்ணியிருப்பாங்க நீ நான் காதலில் ஹீரோயின். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயமும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கம்பேக் இந்த சீரியலும் அதே ஒரு துடி துடிப்பான ஒரு ப்ரமோ. உண்மையுமே சொல்கிறேங்க, ப்ரமோ இப்படி தான் வரும் நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. இந்த சீரியல் பற்றி அப்டேட்ஸ்லாம் நான் சொல்லவே இல்லைங்கிற வருத்தம் இருக்கும்போது இப்படி ஒரு ப்ரமோ பற்றி பேசும்போது நல்லாயிருக்கு. பவித்ரா இந்த காம்பினேஷன் திரவியமோட ஃபஸ்ட்டு சீரியலில் அந்த பவித்ரா கூட இருந்துச்சு. இப்போது நம்ம சுவாமியோட முன்னாள் ஹீரோயின் அவங்களோட. ஸோ ரொம்ப அழகாக சுவாமியும் போஸ்ட் பண்ணி விஷ் பண்ணியிருந்தார். நிறைய ஃபேன்ஸ், திரவியம் ஃபேன்ஸ்க்கு நீங்கள் நைட்டு தூக்கமே வராது. அதனால் நான் 2 மணிக்கு போட்டாலும் வீடியோ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அந்தளவுக்கு ஒரு சந்தோஷத்தில் இருக்கீங்க. பர்சனலாக நானும் ரொம்ப ஹாப்பி அப்படிங்கிறதான். ஸோ எனக்கு ட்ரிபிள் வியில் ஏதோ வருத்தம் இருந்துச்சுங்க ஹானஸ்ட்டாக. அதே மாதிரி ஜீவா கேரக்டர்லையுமே ஏதோ கொஞ்சம் ஃபஸ்ட்டாக ஒரு சூப்பராக காமிச்சு அப்படியே டல்லாக்கிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி, நம்ம வருத்தப்படுறதை பற்றி பேசக்கூடாதுல்ல, இப்போ இருக்க சந்தோஷத்தை பார்க்கணும் இல்லையா. இந்த சீரியல் பெரிய ஹிட் அடிக்க வாழ்த்துக்கள். ஹோப் இது ஒரு ப்ரைம் டைம் சீரியலாக தான் இருக்கும். டைம் ஸ்லாட் பற்றி தெரிஞ்சால் நான் சொல்கிறேன், இல்லை எங்கேயாச்சும் பார்த்தாலும் நான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். சாரிங்க திரவியம் ஃபேன்ஸ் வந்து நான் இந்த அப்டேட் கொடுக்கவே இல்லை அப்படின்ட்டு. ஆனால் நான் ஸ்பெஷலாக வேறு மாதிரி கொடுக்கலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே ப்ரமோவே வந்துருச்சு. ரொம்ப என்னென்னா ஒரு மாதிரி ஸ்பெஷல் டேயில் போடுவோம், மிஸ் பண்ணிட்டோம்ல அப்படின்னு நினச்சேன். பட் அதுக்குள்ளே ப்ரமோ வந்துருச்சு. எனிவேஸ் ப்ரமோ வந்துருச்சு அப்படிங்கிறனால ஒரு 15 நாளில் டேட் என்ன டேட் அப்படிங்கிறது அஃபிஷியலாக வந்துடும் அப்படிங்கிறத எப்போதும் சொல்கிறேன். நம்ம ஜோசியம் தான் இல்லையா. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.